Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பாலிட்டியில அடிப்படை கடமைகள் படிக்க போறோம். ஓகேவா? இவ்வளவு நாள் நம்ம படிச்ச பாலிட்டி கான்செப்ட்ஸ்ல இது கொஞ்சம் ஈஸியான கான்செப்ட் தான். ஓகே, சீக்கிரம் படிச்சு முடிச்சிடலாம். பார்க்கலாமா? இதுக்கு முன்னாடி நம்மளுடைய அகாடமியில tnpsc தமிழுக்கு கலைச்சொற்கள் pdf எல்லாமே ரெடியா இருக்கு. அண்ட் யூனிட் செவன் நம்ம ஃபுல்லா முடிச்சிட்டோம். அந்த pdf வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். பாலிட்டியில பாத்தீங்கன்னா அரசியலமைப்பு உருவாக்கம், முகவுரையிலிருந்து இப்ப நம்ம படிக்கிற கடமைகள் வரைய pdf ரெடியா இருக்கு. வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? பாருங்க, இந்திய அரசியலமைப்பின் எப்பகுதியில் அடிப்படை கடமைகள் கொடுக்கப்பட்டுள்ளன அப்படின்னா பகுதி நாலு ஏ. சரியா? சோ அடிப்படை கடமைகள் அப்படிங்கறத வந்து சட்ட திருத்தத்தின் மூலம் தான் சேர்த்திருப்பாங்க. சரியா? ஸ்டார்டிங்ல வந்து இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வரும் இல்லையா, அப்ப வந்து அடிப்படை கடமைகள் இருக்காது. அதனாலதான் நாலு ஏன்னு இருக்கு. ஓகே, சோ எப்பெல்லாம் ஏ பின்னு இந்த மாதிரி லெட்டர்ஸ் வருதோ அதெல்லாம் வந்து சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்ட பகுதிகள் அல்லது சரத்துக்கள். ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த பொழுது அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்டிருந்ததா அப்படின்னு கேட்டா இல்லை. ஏன்னா அரசியலமைப்பு உருவாக்குனவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா, மக்களுக்கு அவங்களுடைய அடிப்படை கடமைகள் நல்லாவே தெரியும், அவங்களே கரெக்டா நடந்துக்கிடுவாங்கன்னு நம்புனாங்க. சரியா? பட் நாட்கள் போக போக என்னாச்சு, மக்கள் வந்து ரொம்ப வித்தியாசமா நடந்துக்கிட்டாங்க, அரசாங்கத்தோட சொத்துக்களை சேதப்படுத்தினாங்க. சோ அப்ப மக்களுக்கு வந்து அவங்களுடைய கடமைகள் புரியல அப்படிங்கிறது அரசாங்கத்துக்கு தெரியும் போது என்ன செய்யறாங்க, அரசாங்கம் வந்து அடிப்படை கடமைகள் அப்படிங்கிற பகுதியை அரசியலமைப்புல சேர்க்கிறாங்க. சரியா? அடிப்படை கடமைகளின் தேவை எப்பொழுது உணரப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சாம் ஆண்டு ஏற்பட்ட உள்நாட்டு கலவரத்தின் போது. எமர்ஜென்சி அறிவிச்சிருந்தாங்க இல்லையா, அந்த டைம்ல நம்ம நாட்டுல நிறைய கலவரங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. ஓகேவா? இந்திரா காந்தி அம்மையார் தான் பிரைம் மினிஸ்டரா இருந்தாங்க. சோ மக்கள் எல்லாமே கலவரத்தை என்ன செஞ்சாங்க, அரசாங்கத்தோட சொத்துக்களை ஃபுல்லா எரிச்சாங்க, உடைச்சாங்க. சோ இந்த மாதிரி மக்களுக்கான அடிப்படை கடமைகளை புரியாம அவங்க நடந்துக்கிறாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு கவர்மெண்ட் என்ன பண்றாங்க, அடிப்படை கடமைகளை சேர்க்கறதுக்காக ஒரு குழுவை வந்து ஃபர்ஸ்ட் உருவாக்குறாங்க. அந்த குழு என்ன செய்யுது, என்னென்ன அடிப்படை கடமைகளை நம்மளுடைய அரசியலமைப்புல சேர்க்கலாம் அப்படிங்கிறத பரிந்துரைக்குது. ஓகேவா? எந்த கட்சி அடிப்படை கடமைகளை கட்டமைக்க குழு ஏற்படுத்தியது அப்படின்னா காங்கிரஸ் கட்சி. ஓகேவா? அது வந்து கடமைகள் உரிமைகள் கிடையாது. ஸோ காங்கிரஸ் தான் அப்போ வந்து ஆட்சியில் இருந்தாங்க. ஸோ அவங்க தான் வந்து ஒரு குழுவை ஏற்படுத்துறாங்க. அடிப்படை கடமைகளை கட்டமைக்க குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு. அடிப்படை கடமைகளை கட்டமைக்க ஏற்படுத்தப்பட்ட குழுவின் தலைவர் யார்? ஸ்வரன் சிங். ஓகேவா? அடிப்படை கடமை அப்படின்னாலே இவருடைய பேரு ரொம்ப ரொம்ப முக்கியம். இவருடைய தலைமையில தான் ஒரு குழுவை வந்து உருவாக்குவாங்க. சரியா? அடிப்படை கடமைகள் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? Soviet Russia. Swaran Singh committee எத்தனை அடிப்படை கடமைகளை பரிந்துரைத்தது? ஸோ அந்த கமிட்டி என்ன செய்யும், எல்லாத்தையும் நல்லா ஆராய்ஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பதினோரு அடிப்படை கடமைகளை பரிந்துரை செய்வாங்க. சரியா? அந்த நம்பர்லாம் ரொம்ப முக்கியம். அடிப்படை கடமைகள் ரொம்ப சின்ன டாபிக், ஈஸியான டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே கூற்றுகளா கேட்டு வச்சிருக்காங்க. சரியா? ஸோ அந்த நம்பர்ஸ் எல்லாம் முக்கியம்.
ஸ்வரன் சிங் கமிட்டியின் எத்தனை பரிந்துரைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன? சோ ஸ்வரன் சிங் கமிட்டி வந்து பதினோரு பரிந்துரைகளை முன்னாடி வைக்கிறாங்க. பட் கவர்மெண்ட் என்ன செய்யறாங்க, அதுல இருந்து எட்டு பரிந்துரைகளை மட்டும்தான் ஏத்துக்கிறாங்க. ஓகேவா? ஒரு மூன்று பரிந்துரைகளை வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அந்த நிராகரிக்கப்பட்ட மூன்று பரிந்துரைகள் என்னதுன்னு பார்த்தோம்னா, ஒருவர் அடிப்படை கடமையை நிறைவேற்றாத போது அவர் மீது அபராதமோ அல்லது தண்டனையோ விதிக்க பாராளுமன்றம் சட்டம் இயற்றலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதை வேணாம்னு சொல்லியாச்சு. அவ்வாறு இயற்றப்படும் சட்டங்களை அடிப்படை உரிமைகளுக்கு முரணானவை என்று நீதிமன்றங்கள் ரத்து செய்யக்கூடாது. வரி செலுத்துதல், இந்த மூணையுமே சேர்த்து தான் அவங்க கொடுத்தாங்க. ஆனா கவர்மெண்ட் என்ன செஞ்சுட்டாங்க, இந்த மூணும் வேண்டாம்னு நிராகரிச்சுட்டு அவங்களுடைய பரிந்துரையில இருந்து எட்டு கடமைகளை மட்டும் எடுத்துக்கிட்டு கவர்மெண்ட் ஒரு ரெண்டு கடமையை எக்ஸ்ட்ரா போட்டு என்ன செஞ்சாங்க, பத்து அடிப்படை கடமைகளா வெளியிட்டாங்க. சரியா? எச்சட்ட திருத்தத்தின்படி இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்டது அப்படின்னா நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு. ஓகேவா? மினி கான்ஸ்டிடியூஷன் சொல்றாங்க இல்லையா, அந்த நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் தான் அடிப்படை கடமைகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான சட்ட திருத்தம். ஏன்னா இந்த சட்ட திருத்தத்துலதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அடிப்படை கடமைகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை என்ன பண்றாங்க, இந்திய அரசியலமைப்புல சேர்க்கிறாங்க. ஓகே, நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி எத்தனை அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டன அப்படின்னா பத்து அடிப்படை கடமைகள். ஓகே, ஸ்வரன் சிங் தலைமையிலான கமிட்டி பதினோரு அடிப்படை கடமைகளை பரிந்துரை செய்றாங்க. அதுல எட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு கவர்மெண்ட் என்ன செய்யறாங்க, எக்ஸ்ட்ரா ரெண்டு கடமை அவங்களா சேர்த்து பத்து அடிப்படை கடமைகளை வெளியிடுறாங்க. ஓகேவா? அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் சேர்க்கப்பட்டது? பகுதி நாலு ஏ. இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகளை விளக்கும் சரத்து இந்த பகுதி நாலு ஏக்குள்ள ஐம்பத்தொன்னு ஏ அப்படிங்கிற சரத்து தான் என்ன செய்யுதுன்னா அடிப்படை கடமைகளை விளக்குகிறது. ஓகே, தற்போது இந்திய அரசியலமைப்பில் எத்தனை அடிப்படை கடமைகள் உள்ளன அப்படின்னா பதினோரு அடிப்படை கடமைகள். பத்து தான் வந்து நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்துல சேர்த்தாங்கன்னு பார்த்தோம். இப்ப வந்து பதினொன்னு இருக்கு. அப்ப இந்த எக்ஸ்ட்ரா ஒரு அடிப்படை கடமையை எப்ப சேர்த்திருப்பாங்க அப்படின்னா எண்பத்தாறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு. ஓகே, ஒரு குடிமகன் அடிப்படை கடமைகளை நிறைவேற்றாத போது அவர் மீது வழக்கு தொடர முடியுமா அப்படின்னா முடியாது. சரியா? அடிப்படை கடமைகள் எதையுமே நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் என்ன பண்ண முடியாது, வழக்கு தொடர முடியாது. ஆனா அடிப்படை உரிமைகளை பண்ண முடியும் நம்ம பார்த்தோம். கரெக்டா? இந்த அடிப்படை கடமைகள் அப்புறம் அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள்னு இருக்கும். சரியா? டிபிஎஸ்பின்னு சொல்லுவாங்க. இது எதுவுமே வந்து டைரக்டா நீதிமன்றத்துல போய் வழக்கு தொடர்றதுக்கான சரத்துக்கள் கிடையாது. ஆனா இந்த சரத்துக்களின் அடிப்படையில பாராளுமன்றம் ஒரு சட்டம் இயற்றுனா என்ன பண்ணிக்கலாம், அந்த சட்டத்தை வந்து நம்ம நீதிமன்றத்துல போய் வழக்கா தொடரலாம். அந்த சட்டத்தின்படி ஏதாவது தப்பு நடந்துருச்சு அப்படின்னா நம்ம வழக்கு தொடரலாம். ஓகேவா? பட் வெறும் இந்த சரத்துக்களை மட்டும் வச்சுட்டு நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. ஓகே, ஆனா அடிப்படை உரிமைகள் அப்படி கிடையாது.
அந்த ஏதாவது ஒரு அடிப்படை உரிமையின் பேர்ல சட்டம் வந்தாலும் சரி வரலைனாலும் சரி, அந்த சரத்து இருக்கு இல்லையா, அந்த சரத்துக்கே வெயிட்டேஜ் உண்டு. அந்த சரத்து இருக்கு அப்படிங்கிறதுக்காகவே நம்ம என்ன பண்ணிக்கலாம், அந்த உரிமை மீறப்படும் போது நம்ம நீதிமன்றத்துக்கு போகலாம். ஆனா அடிப்படை கடமையும் டிபிஎஸ்பியும் அப்படி கிடையாது. ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது ரொம்ப முக்கியம். இதை வச்சு சுத்தி சுத்தி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகே, அடிப்படை கடமைகள் நீதிமன்ற விசாரணைக்கு அப்பாற்பட்டது. ஓகேவா? சும்மா பேருக்கு தான் இருக்கு. அது வந்து நம்மளா மனசார என்ன செஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை ஃபாலோ பண்ணிக்கணும். நம்ம அதை ஃபாலோ பண்ணல அப்படிங்கிறதுக்காக யாரும் நம்ம மேல வழக்கு போட முடியாது. ஓகேவா? ஆனா அடிப்படை கடமைகள் இருக்கிற ஏதாவது ஒரு சரத்துக்கு வந்து ஒரு சட்டம் இயற்றி இருந்தாங்க பாராளுமன்றம் அப்படின்னா அந்த சட்டம் வந்து செல்லுபடியாகும். அந்த சட்டத்தை மீறுவோருக்கு வந்து நீதிமன்றத்தின் மூலம் தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். ஓகேவா? டிஃபரன்ஸ் புரிஞ்சுக்கோங்க. சரத்து வேற, சட்டம் வேற. ஓகேவா? சரத்தை வச்சு அந்த சரத்தின் அடிப்படையில தான் சட்டம் இயற்றுவாங்க. ஓகே, அப்படிப்பட்ட சட்டங்கள் நீதிமன்றத்துக்குள்ள கொண்டு போக முடியும், நீதிமன்றத்தில் செல்லுபடியாகும். ஆனா அடிப்படை கடமைகள் டிபிஎஸ்பி கீழ இருக்கிற அந்த சரத்துக்கள் செல்லுபடி ஆகாது. ஓகே ஓகே இப்போ வந்து பதினோரு அடிப்படை கடமைகள்னு பார்த்தோமா, அந்த பதினொன்னு என்னன்னு பாத்துருவோம். இதை வந்து அப்படியே மனப்பாடம் பண்ணிருங்க. ஓகேவா? முடிஞ்சா என்ன செஞ்சிருங்க, ஒரு ரெண்டு மூணு தடவை எழுதி பாத்துருங்க. ஏன் அப்படின்னா ஐம்பத்தொன்னு ஏழு ஏ என்னது அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரியா? சோ இந்த வரிசை நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஓகேவா? எதுக்கு அடுத்து எது கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதும். சோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி அப்படிங்கிறதுனால ஃபுல்லாவே எழுதி பாத்துருங்க. ஓகே, பாருங்க, ஃபர்ஸ்ட் சரத்து ஏ என்ன சொல்லுது அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி நடத்தல் மற்றும் தேசிய கொடி, தேசிய கீதத்தை மதித்து நடக்க வேண்டும். ஓகேவா? அரசியலமைப்பை மதிக்கணும், தேசிய கொடி அண்ட் தேசிய கீதத்தை மதிக்கணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் சரத்தா சொல்றாங்க. அடுத்து பி பாருங்க, நம் நாட்டின் சுதந்திரத்திற்கான தேசிய போராட்டத்திற்கு ஊக்கமளித்த உயர்ந்த எண்ணங்கள், லட்சியங்களை மதித்தல் வேண்டும். ஓகேவா? சுதந்திர போராட்டத்துக்கு எந்தெந்த எண்ணங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுச்சோ, யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்களோ அவங்களாம் நம்ம மதிக்கணும். ஓகே, அடுத்து சி பாருங்க, இந்திய இறையாண்மை, ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டை நிலைநிறுத்தி பாதுகாக்க வேண்டும். ஓகே, அடுத்து டி, தேவைப்படும் போதெல்லாம் நாட்டை பாதுகாக்கவும் தேசிய சேவை செய்யவும் வேண்டும். இப்ப ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு, ஆர்மிக்கு வரணும்னு நம்மளை கூப்பிட்டாங்கன்னா நம்ம போய் தான் ஆகணும். ஓகேவா? அது வந்து அடிப்படை கடமைகள்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து ஈல என்ன கொடுத்துருக்காங்க, சமய, மொழி, வட்டார பிரிவினை வேறுபாடுகளை எல்லாம் கடந்து இந்திய மக்கள் அனைவரும் சகோதர உணர்வையும் நல்லிணக்கத்தையும் வளர்த்தல் வேண்டும். பெண்களின் கண்ணியத்தை குறைக்கின்ற செயலை விட்டொழித்தல் வேண்டும். அடுத்து எஃப், நாட்டின் கலப்பு கலாச்சாரத்தையும் வளமான பாரம்பரியத்தையும் பாதுகாத்து மதித்தல் வேண்டும். அடுத்து ஜி என்ன சொல்றாங்க, காடுகள், ஏரிகள், ஆறுகள், வனவிலங்கு மற்றும் உயிரினங்கள் வாழ தகுந்த சுற்றுச்சூழலை ஏற்படுத்திடவும் பாதுகாத்திடவும் வேண்டும். ஹச், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? அடிக்கடி வந்திருக்கு. விஞ்ஞான நோக்கு, மனிதாபிமானம், சீர்திருத்த எண்ணம் போன்றவற்றை உருவாக்கி கொள்ள வேண்டும். அடுத்து வந்து ஐ, பொது சொத்துக்களை பாதுகாக்கவும் வன்முறையை கட்டுப்படுத்தவும் வேண்டும்.
தொடர்ச்சியாக நாடு தன்னுடைய முயற்சியில் பல முன்னேற்றங்களை அடையவும் சாதனைகளை படைக்கவும் தனி மனித மற்றும் கூட்டு முயற்சிகளில் திறமையை வளர்த்தல் வேண்டும். லாஸ்ட் என்ன சொல்றாங்க? இந்த லாஸ்டா இருக்கிற கே தான் வந்து எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது. ஓகேவா? ஆறு முதல் பதினாலு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு கல்வி வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். சரியா? சோ இந்த பதினோரு அடிப்படை கடமையும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சோ ஃபர்ஸ்ட் வந்து அரசியலமைப்பை மதிக்கணும், தேசிய கொடி தேசிய கீதத்தை மதிக்கணும். அடுத்து வந்து சுதந்திரத்துக்கு ஊக்கமளித்த எண்ணங்களை மதிக்கணும். சரியா? அடுத்து இந்திய இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாட்டை போற்றணும். அடுத்து நாட்டுக்கு ஒரு பிரச்சனைன்னு கூப்பிட்டாங்கன்னா நம்ம போகணும். ஓகே. அடுத்து வந்து ஒரு பெரிய சரத்து. ஆனா என்ன சொல்றாங்கன்னா சகோதர தத்துவத்தை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். எந்த வித வேறுபாடு இருந்தாலும் நம்ம வந்து எல்லார் கூடயும் ஃப்ரெண்ட்ஸா, பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸா பழகணும். சரியா? அடுத்து என்ன சொல்றாங்க? கலப்பு கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் பாதுகாக்கணும். அடுத்து இயற்கையை பாதுகாக்கணும். நெக்ஸ்ட் இது ரொம்ப முக்கியம். ஹச் வந்து விஞ்ஞான நோக்கு, மனிதாபிமானம், சீர்திருத்த எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளணும், பொது சொத்தை பாதுகாக்கணும், வன்முறையை கைவிடணும். ஓகே. நம்ம நாடு தொடர்ச்சியா நிறைய முன்னேற்றங்களையும் சாதனைகளையும் படைக்கிறதுக்கு நம்மளும் என்ன செய்யணும்? சப்போர்ட் பண்ணணும். லாஸ்டா வந்து சின்ன குழந்தைங்களுக்கு கண்டிப்பா கல்வியை கொடுக்கணும். ஓகேவா? இந்த பதினொன்று நல்லா படிச்சிருங்க. அடுத்து பாருங்க, அடிப்படை கடமைகளை செயல்படுத்த உருவாக்கப்பட்ட சட்ட விதிகளை ஆராய யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டது? சோ இது சில அடிப்படை கடமைகளை வந்து செயல்படுத்தணும்னு சொல்லிட்டு சட்டங்களா மாத்திருப்பாங்க. சரியா? அந்த சட்டங்கள் எல்லாம் கரெக்டா தான் நடந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்காணிக்கிறதுக்கு ஒரு குழுவை உருவாக்குவாங்க. யாருடைய தலைமையிலன்னு பார்த்தோம்னா வர்மா. ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் பார்த்தது ஸ்வரன் சிங், இப்ப வர்மா. இந்த ரெண்டு குழுவோட பேரும் அடிப்படை கடமைகளோடு தொடர்புடையது. ஓகே. வர்மா குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. ஓகே, ப்ரீவியஸ் இயர்ல வந்திருக்கு. அடிப்படை கடமைகளை செயல்படுத்த ஏற்படுத்தப்பட்ட சில சட்ட விதிகள் நான் சொன்னேன் இல்லையா? அடிப்படை கடமைகளுக்கு கீழே இருக்கிற அந்த பதினோரு சரத்தை வச்சு நம்ம எதுவுமே பண்ண முடியாது. சரியா? ஆனால் அந்த சரத்துகளின் கீழ் பாராளுமன்றம் சட்டம் இயற்றும் போது என்ன ஆகும்? அந்த சட்டங்கள் எல்லாம் நீதிமன்றத்தில் செல்லுபடி ஆகும். சரியா? சோ அந்த மாதிரி சில சட்டங்களை இயற்றியிருக்காங்க. என்னென்னு பார்க்கலாம். இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதாம் ஆண்டு இயற்றப்பட்டது. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு, குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, சட்ட விரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, தேசிய மரியாதை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணு, வன உயிரிகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டு, காடுகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ஓகேவா? எப்பயும் போல ஒரு ஒரு சட்டத்தையும் டைப் பண்ணி அதுல என்ன சொல்லியிருக்காங்க, எதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறத எழுதி வைங்க. சரியா?
அடுத்து அடிப்படை கடமைகளின் மீது கூறப்பட்ட குறைகள் யாவை? எப்பவுமே வந்து ஒரு சட்டம் புதுசா வரும்போது கண்டிப்பா என்ன செய்வாங்க, நிறைய பேர் குறை சொல்லுவாங்க இல்லையா? அடிப்படை கடமைகள் என்ன சொல்றாங்கன்னா, முக்கியமான சில கடமைகள் சேர்க்கப்படவில்லை. எதெல்லாம் சொல்றாங்க? வாக்களிக்கும் உரிமை, வரி செலுத்துதல், குடும்ப கட்டுப்பாடு, இந்த மாதிரி முக்கியமான கடமையை வந்து நீங்க சேர்க்காம விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. அடிப்படை கடமைகளில் உள்ள சில வார்த்தைகளுக்கு தெளிவான விளக்கங்கள் குறிப்பிடப்படவில்லை. சரியா? எக்ஸாம்பிள் என்னதெல்லாம்? நோபல் ஐடியல், சயின்டிபிக் டெம்பர், இந்த மாதிரி சில வார்த்தைகளுக்கு முக்கியமான கரெக்டான விளக்கத்தை நீங்க சொல்லாம போயிட்டீங்க அப்படிங்கிறாங்க. அடிப்படை கடமைகளை நிறைவேற்றப்படாத பொழுது அபராதங்கள் மற்றும் தண்டனைகளை விதிக்க ஸ்வரன் சிங் கமிட்டி பரிந்துரைத்த போதும் அவை அரசியலமைப்பில் சேர்க்கப்படவில்லை. சரியா? அடிப்படை கடமையை ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணலன்னா அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுங்கன்னு சொல்லிட்டு தான் ஸ்வரன் சிங் கமிட்டி சொல்லுவாங்க. ஆனா என்ன செய்ய மாட்டாங்க, பாராளுமன்றம் அதை வந்து அரசியலமைப்புல சேர்க்க மாட்டாங்க, அதை சேர்த்திருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அப்பதான் எல்லாரும் அடிப்படை கடமைகளை ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக. இக்கடமைகள் மிகவும் அடிப்படையானவை. இவை அரசியலமைப்பில் இடம் பெறாவிட்டாலும் மக்கள் தங்களது கடமைகளை தாங்களே நிறைவேற்றுவார்கள். சோ இப்படி ஒரு கூட்டம். இவங்க என்ன சொல்றாங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரண கடமை தான், இதை நீங்க சொல்லலைனாலும் நாங்களே செஞ்சுட்டு தானே போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் சொல்லியிருக்கு. சரியா? சோ இதெல்லாம் வந்து அடிப்படை கடமைகள் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள். ஓகேவா? அடுத்து அடிப்படை கடமையின் முக்கியத்துவங்கள் யாவை? ஓகேவா? இது முக்கியமான கொஸ்டின் தான், ப்ரீவியஸ் இயர்ல வந்திருக்கு. ஒவ்வொரு குடிமகனும் அடிப்படை உரிமைகளை அனுபவிக்கும் போது அவர்களது கடமைகளை இச்சரத்துக்கள் நினைவூட்டுகின்றன. சோ உரிமையை மட்டும் அனுபவிக்க கூடாது, உங்களுக்கு கடமையும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யுது, இந்த அடிப்படை கடமைகளின் கீழ் இருக்கிற சரத்துக்கள் நம்மளுக்கு ஞாபகப்படுத்துது. நாட்டுக்கு புறம்பான செயல்பாடுகளில் ஈடுபடுவதை தடுக்கின்றன. ஓகேவா? புறம்பான செயல்பாடு அப்படின்னா எக்ஸாம்பிள் வந்து நம்மளுடைய தேசிய கொடியை மதிக்கணும்னு நம்ம படிச்சோம் இல்லையா? யாராவது ஏதோ ஒரு கோபத்துல நம்ம தேசிய கொடியை எரிக்கிறாங்க அப்படின்னா அது வந்து தப்பு. அப்படி நடந்துக்கிற சில செயல்பாடுகளை இந்த சரத்துக்கள் தடுக்குதுன்னு சொல்றாங்க. ஓகேவா? மக்களிடையே நாட்டின் மீது ஈடுபாட்டையும் ஒழுக்க முறைமையையும் வளர்க்கின்றன. நாட்டின் இலக்குகளை அடைய மக்களது பங்கும் முக்கியமானவை என்பதை உணர்த்துகின்றன. நீதிமன்றங்களுக்கு வழக்குகளின் தீர்ப்புகளை முறையாக வழங்க உதவி புரிகின்றன. ஓகேவா? சோ இதெல்லாம் அடிப்படை கடமையின் முக்கியத்துவங்கள். இப்ப நம்ம குயிக்கா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பாத்திரலாம். பாருங்க, இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகள் எந்த பகுதியில் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது? பகுதி நாலு ஏ. இந்திய அரசியலமைப்பில் எந்த விதிகளில் அடிப்படை கடமைகள் கொடுக்கப்பட்டுள்ளன? விதி ஐம்பத்தொன்னு ஏ. அடிப்படை கடமைகளை பற்றி பரிந்துரைக்க அமைக்கப்பட்ட குழுவினை குறிப்பிடுக. ஸ்வரன் சிங் குழு. ஓகே. எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது? நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். அடிப்படை கடமைகள் குறித்து கீழ்காணும் எந்த சொற்றொடர்கள் சரியானவைன்னு கேக்குறாங்க. பாருங்க, அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பின் விதி ஐம்பத்தொன்னு ஏயில் சேர்க்கப்பட்டுள்ளது, கரெக்ட் தான்.
பதினோராவது அடிப்படை கடமையை எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு பட்டியலில் சேர்த்தது. அதுவும் கரெக்டு தான். அறிவியல் மனப்பான்மை வளர்த்தல் ஒரு அடிப்படை கடமை அல்லன்னு கொடுத்திருக்காங்க. பட் நம்ம பார்த்தோம் இல்லையா, ஹச் ஹச்ல என்ன கொடுத்திருந்தாங்க? அறிவியல் மனப்பான்மையை வளர்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப அது தப்பு. ஸோ ஆப்ஷன் ஒன்னு மற்றும் ரெண்டு இதுதான் கரெக்ட். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை கடமைகள் என்னும் தலைப்பின் கீழ் உள்ள சரத்துக்கள் எந்த சட்ட திருத்தம் அல்லது திருத்தங்களின்படி சேர்க்கப்பட்டுள்ளன? நமக்கு தெரியும், மொத்தமே ரெண்டு சட்ட திருத்தம் தான். ஸ்டார்டிங்ல ஒரு சட்ட திருத்தம், நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். அதுக்கடுத்து பதினோராவது அடிப்படை கடமையை சேர்க்கறதுக்கு என்ன செஞ்சாங்க? எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. கரெக்டா? அப்ப பாருங்க ஆப்ஷனை, நாற்பத்தி ரெண்டாவது ஃபர்ஸ்ட் இருக்கு, எண்பத்தி ஆறு லாஸ்ட்ல இருக்கு. அப்போ ஒண்ணு மற்றும் நாலு தான் கரெக்ட். ஓகே, அடுத்து சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒண்ணு ஏ ஹெச் எடுத்துரைப்பது என்ன அப்படின்னா, அறிவியலார்ந்த உளப்பாங்கு, மனிதநேயம், ஆய்ந்து தெளிந்து சீர்திருத்தும் ஆர்வம் ஆகியவற்றை வளர்த்தல் வேண்டும். சரியா? சோ இந்த ஐம்பத்தொன்னு ஏ ஹெச் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான சரத்து. ஓகே, அடுத்து பாருங்க, அதே தான் கொடுத்திருக்காங்க. இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவில் அறிவியல் மனநிலையின் வளர்ச்சி பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது? பிரிவு ஐம்பத்தொன்னு ஏ ஹெச். அறிவியல் மனநிலை பற்றி கூறும் சட்டப்பிரிவு ஐம்பத்தொன்னு ஏ. குறிப்பிட்டு சொல்லணும்னா ஏல ஹச். ஓகேவா? எண்பத்தாறாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டின் படி ஐம்பத்தொன்னு ஏ கே இல் எந்த அடிப்படை கடமை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? பாருங்க, பதினாலு வயதிற்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி அளித்தல். ஓகேவா? அடிப்படை கடமைகள் பற்றிய கூற்றுகளில் தவறானவற்றை கண்டறிக. வரிகளை செலுத்துதல் அப்படிங்கிறது ஒரு அடிப்படை கடமை கிடையாது. பொது சொத்துக்களை பாதுகாத்தல் கரெக்டு தான். இந்தியாவின் வளமான பாரம்பரியத்தை பேணி காத்தல் கரெக்டு தான். தேர்தல்களில் வாக்களித்தல் கிடையாது. ஓகேவா? சோ ஒன்னு நாலும் தப்பு. அடிப்படை கடமைகளை பற்றிய கீழ் காணப்படும் வாக்கியங்களில் எவை தவறானவை? இந்திய அரசியல் சாசனத்தின் பத்து அடிப்படை கடமைகளை அறிமுகப்படுத்த ஸ்வரன் சிங் குழு பரிந்துரைத்தது. சோ குழப்பிக்காதீங்க, ஸ்வரன் சிங் குழு வந்து பதினோரு அடிப்படை கடமைகளை பரிந்துரைத்தது. சரியா? பத்துன்னு கொடுத்துருக்காங்க, அப்ப அது தப்பு. இந்திய அரசியல் சாசனத்தில் உள்ள அடிப்படை கடமைகள் என்னும் கருத்து சோவியத் நாட்டிலிருந்து பெறப்பட்டது. ஓகேவா? சோவியத் ரஷ்யால இருந்து தான் நம்ம எடுத்திருக்கோம். ஓகே, அடிப்படை கடமைகளை நாற்பத்தி ரெண்டாவது திருத்த சட்டத்தின் மூலம் அறிமுகப்படுத்தியது. கரெக்ட் தான். அவை சட்டத்தால் செயல்படுத்தப்படுகின்றன. அந்த சரத்து வந்து டைரக்டா வந்து வேலிட் கிடையாது, பட் அந்த சரத்தின் கீழ் சட்டம் இயற்றும் போது அதை என்ன செஞ்சுக்கலாம், நம்ம செயல்படுத்திக்கலாம். ஸோ இதுவும் கரெக்ட் தான். அடிப்படை கடமைகள் தொடர்பான கீழ்கண்ட வாக்கியங்களை கவனிக்கவும். நாடாளுமன்ற சட்டத்தின் மூலம் இதை அமல்படுத்த முடியாது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அது தப்பு. ஆக்சுவலி அமல்படுத்த முடியும். ஓகேவா? நாடாளுமன்றம் சட்டம் இயற்றினால் அமல்படுத்த முடியும்.
இந்திய குடிமக்களுக்கே பொருந்தும். சோ நல்லா நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடிப்படை உரிமைகள் பார்த்தோம் இல்லையா, அந்த உரிமைகள் வந்து இந்தியர்களுக்கும் பொருந்தும், சில உரிமைகள் வந்து வெளிநாட்டவர்களுக்கும், அதாவது அந்நியர்களுக்கும் பொருந்தும்னு சொன்னாங்க. ஆனா இந்த அடிப்படை கடமைகள் முழுக்க முழுக்க இந்திய குடிமக்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். ஓகே, அனைத்து அடிப்படை கடமைகளுமே ஒழுக்க நெறியையோ அல்லது குடியுரிமை கடமைகளையோ அடிப்படையாக கொண்டவை அப்படின்னு சொன்னாங்கன்னா கரெக்ட் தான். அரசுக்கு வரிகளை செலுத்துவதும் ஒரு அடிப்படை கடமையாகும் அப்படின்னு சொன்னாங்கன்னா கிடையாது. வரி செலுத்துதல், தேர்தலில் வாக்களித்தல், இந்த மாதிரி விஷயங்களை அடிப்படை கடமைகளை சேர்க்கல. ஓகேவா? அப்ப ரெண்டு மூணு மட்டும்தான் கரெக்ட். கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாகியதிலிருந்து அடிப்படை கடமை ஒரு பகுதியாக இருந்து வருகிறது அப்படின்னு சொன்னாங்கன்னா தப்பு. ஏன்னா சட்ட திருத்தத்துல தான் சேர்த்திருப்பாங்க. அதுவும் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல தான் சேர்க்கிறாங்க. ஆனா அரசியலமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நடைமுறைக்கு வந்துருச்சு. கரெக்டா? சோ அது தப்பு. அடிப்படை கடமை இந்திய குடிமக்களுக்கு மட்டுமே பொருந்தும், இது கரெக்ட் தான். ஸ்வரன் சிங் குழு மூலம் அடிப்படை கடமைகள் ஒரு பகுதியாக அரசியலமைப்பு சட்டத்தில் சேர்க்கப்பட்டது, இதுவும் கரெக்ட் தான். ரெண்டு மூணு கரெக்ட். நீதி பேராணைகள் மூலம் அடிப்படை கடமைகளை நிலைநாட்ட முடியும் அப்படின்னு சொன்னாங்கன்னா கரெக்ட் கிடையாது, தப்பு. ஓகேவா? ஏன்னா சரத்துக்கு வந்து வேலிட் கிடையாது. அந்த சரத்தை வந்து கோர்ட்ல கொண்டு போய் நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. அப்ப ரெண்டு மூணு மட்டும் தான் கரெக்ட். அடிப்படை கடமைகளை பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரி அப்படின்னா, உரிமைகளை அனுபவிக்கின்ற குடிமக்களுக்கு அவர்களின் கடமைகளை பற்றி நினைவூட்டலாக இது அமைந்துள்ளது, கரெக்ட் தான். தேச விரோதிகளுக்கு ஒரு எச்சரிக்கையாக இது அமைந்துள்ளது, இதுவும் கரெக்ட் தான். குடிமக்களுக்கு ஊக்கத்தின் ஆதாரமாகவும் அவர்களிடம் ஒழுங்கை மேம்படுத்துமாறும் இது அமைந்துள்ளது, கரெக்ட். இது சட்டத்தின் மூலம் நிலைநாட்டக்கூடியது, கரெக்ட் தான். ஓகேவா? ஸோ இந்த நாலுமே கரெக்ட். ஸோ ஆப்ஷன் டி தான் கரெக்ட். பின்வரும் கூற்றுகளில் சரியானவை. ஸோ பாருங்க, வெறும் கூற்றா கேட்டு வச்சிருக்காங்க. ஓகே, அடிப்படை கடமைகள் சட்டத்தால் வலியுறுத்தி நடைமுறைப்படுத்தப்படத்தக்கவை, கரெக்ட். அடிப்படை கடமைகள் மக்களாட்சியை சமநிலைப்படுத்த உதவுகின்றன, கரெக்ட் தான். பாசிட்டிவா பேசுறாங்கனாலே கரெக்ட் தான். ஓகேவா? ஏன்னா மக்களாட்சியை நம்ம ஃபாலோ பண்றோம். ஸோ அதுக்கு வந்து அடிப்படை கடமை சப்போர்ட்டிவா இருக்கு அப்படின்னா கரெக்ட் தான். அடிப்படை கடமைகள் சில அறமுறையானவை மற்றும் பல குடியியல் சார்ந்த கடமைகளாகும், கரெக்ட் தான். ஸோ மூணு ஆப்ஷனும் கரெக்ட். அடிப்படை கடமைகளை பற்றி பின்வரும் சொற்றொடர்கள். ஆறு முதல் பதினாலு வயது உள்ள குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி கொடுத்தல், இது அடிப்படை கடமையில் இருக்கு. பொது சொத்தை பாதுகாத்தல் இருக்கு. அறிவியல் மனப்பாங்கினை வளர்த்துக் கொள்ளல், இதுவும் இருக்கு. சரியா? மூணுமே இருக்கு, கரெக்ட். கீழ்காணும் விதிகளில் எந்த ஒன்று இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கடமைகளில் வரிசையை சார்ந்தது அல்ல அப்படின்னா, அறிவியல் கோட்பாடு, மனிதநேயம், ஆராய்ச்சி மனப்பான்மை மற்றும் சீர்திருத்தம் ஆகியவற்றை வளர்த்தல், இது இருக்கு. கரெக்டா? ஹச்ல இருக்கா? பொது தேர்தலில் வாக்களித்தல், இது வந்து கிடையாது. வன்முறையை கைவிட்டு பொது சொத்துக்களை பாதுகாத்தல், இதுவும் இருக்கு. அப்ப பி மட்டும்தான் தப்பு. சரியா? அரசியலமைப்புக்கு கீழ்ப்படிந்து அதற்கு மரியாதை அளித்தல், இதுதான் முதல் கடமையே. ஓகேவா? சோ இதுவும் இருக்கு. அடுத்து கீழ்கண்டவற்றுள் எது ஒரு குடிமகனின் கடமை அல்ல ஃபர்ஸ்ட் பாருங்க, அரசியலமைப்பிற்கு ஏற்ப நடந்து அதனுடைய கோட்பாடுகள், நிறுவனங்கள், தேசிய கொடி மற்றும் தேசிய கீதம் ஆகியவற்றை மதித்து நடத்தல் இருக்கு. இந்தியாவின் இறைமை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு ஆகியவற்றை பேணி பாதுகாக்க வேண்டும், இதுவும் இருக்கு. தேவைப்படும் போதெல்லாம் நாட்டை பாதுகாப்பதும் நாட்டுக்கு சேவை செய்யவும் வேண்டும், இதுவும் இருக்கு. கட்டாய இராணுவ சேவை செய்ய வேண்டும் அப்படின்னா கிடையாது. நம்ம நாட்டுல கட்டாய இராணுவ சேவை அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. ஓகேவா? அடிப்படை கடமைகள் மீதான வர்மா கமிட்டி ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு. நான் அப்பவே சொன்னேன் இல்லையா, அடிப்படை கடமைகள் அப்படின்னா ரெண்டு குழு ஞாபகம் வரணும். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்வரன் சிங், அதுக்கடுத்து வர்மா. ஓகேவா? ஸோ இவ்வளவுதான் வந்து நம்ம அடிப்படை கடமைகளை ஃபுல்லா முடிச்சாச்சு. நான் ரிப்பீட்டடா வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எடுத்துட்டு வரல. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து மொத்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸுமே. இந்த டாபிக் ரொம்ப ரொம்ப ஈஸியான டாபிக், உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். நான் சொன்ன மாதிரி இந்த அடிப்படை கடமைகள் பதினொன்னையும் ஒரு தடவை எழுதி பார்த்துருங்க. இந்த டாபிக் ஃபுல் அண்ட் ஃபுல் முடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சவங்க லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.